வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டில் யாருக்காவது உடம்பு பலம் குறைஞ்சிருந்தாலோ, இல்லை மறதி அதிகமாக இருந்தாலோ, இல்லை குழந்தைகள் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இல்லாமல், இல்லை உடல் எடை கம்மியாக இருந்தால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது, உடனே பாதாமை கொடுங்க, முந்திரியை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா பாதாம் முந்திரி நல்லது தாங்க. ஆனால் அதை விட அதிக சத்துக்கள் கொண்ட, அதை விட விளைவும் 5லேருந்து 6 மடங்கு குறைந்த விலையிலே கிடைக்கக்கூடிய, அதுவும் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய நட்ஸுகள் இருக்குது. இன்றைக்கி அந்த 5 நட்ஸுகள் என்னங்கிறது இதான் பார்க்க போகிறோம். எப்படி சாப்பிடணும், யாருக்கு நல்லது, எவ்வளோ விலையில் அது இருக்குது, எல்லாத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய நட்ஸ் வேர்க்கடலை தாங்க. இதை பீனட் அல்லது கிரவுண்ட் நட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏதோ வேர்க்கடலை தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுதாங்க ரொம்ப ரொம்ப சிறந்த சத்துக்களை கொண்டது. அதாவது ஏழைகளுடைய பாதாமே இதுதான், ஓகேங்களா? ஏன்னா பாதாமில் இருக்கிறத விட, பாதாமில் இருக்கக்கூடிய சத்துக்களை விட இந்த வேர்க்கடலையில் இருக்குது. ஸோ சத்துக்களை ஒப்பிடலாம் வாங்க. அதாவது 100 கிராம் வேர்க்கடலையில் 26 கிராம் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. 100 கிராம் பாதாமில் 21 கிராம் ப்ரோட்டீன்ஸ் தான் இருக்குது. அப்போ நீங்களே பார்த்துக்குறோங்க எதில் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு. ப்ரோட்டீன் பாதாமில் தான் அதிகமாக இருக்குதுன்னு நீங்கள் இவ்வளோ நாளாக நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் பாதாமை விட வேர்க்கடலையில் தாங்க அதிகமாக இருக்குது. ஸோ உடலுக்கு இது என்னென்ன நன்மைகளை கொடுக்குதுன்னா, தசை வளர்ச்சி, உடல் சோர்வை குறை, குழந்தைகளுக்கு தேவையான சக்திகள், அது எனர்ஜியை கொடுக்கறதுக்கும் இது உதவி பண்ணுது. முதியோர்களுக்கு எலும்பு வலிமையை கொடுக்கறதுக்கும் இது உதவி பண்ணுது. முக்கியமாக வயதானவர்களுக்கு இரத்த சர்க்கரையை மெதுவாக உயர்த்துறதுக்கு தான் இது உதவி பண்ணுது. அதே மாதிரி இதயத்திற்கு தேவையான நல்ல கொழுப்பு, அதாவது குட் ஃபேட்டை கொடுக்கறதுக்கு இது உதவி பண்ணுது. இதனுடைய விலை ஒரு கிலோ 120 ரூபாயில இருந்து 160 ரூபாய் மட்டுமே. அதுவும் நம்ம விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள்கிட்ட நம்ம நேரடியாக வாங்கும் பொழுது விலை இன்னமும் கம்மியாக தான் இருக்கும். அதாவது உடைக்காமல் இருக்கும்ல வேர்க்கடலை, அதெல்லாம் ரேட்டு ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பாதாம் ஒரு கிலோ 900 ரூபாயில இருந்து 1200 ரூபாய்க்கு விற்கப்படுது. ஸோ விலையும் அதிகம், ஸோ சத்துக்களும் கம்மி பாதாமில். ஸோ வேர்க்கடலை ஒரு சிறந்த உணவாக கருதப்படுது. இதை எப்படி நம்ம சாப்பிடணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை லேசாக வறுத்து எடுத்துகிட்டு சாப்பிடணும். அதாவது எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றாமல் லேசாக வடச்சட்டியில் வறுத்து சாப்பிட்றது ரொம்ப, இல்லைனா நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் ஊறின வேர்க்கடலையை சாப்பிட்லாம். ஆனால் அது பச்சையாக இருக்கிறதுனால அதிகமாக சாப்பிடக்கூடாது, கம்மியாக வேணால் சாப்பிட்லாம். அடுத்து வேக வச்ச வேர்க்கடலை தான் இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்கள் உடலுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியது வேக வச்ச வேர்க்கடலை. எண்ணெயில் பொரிச்சது, இந்த மசாலா கடலை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒன்று வறுத்து சாப்பிடுங்க, இல்லைன்னா வேக வச்சு சாப்பிடுங்க. அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக உங்கள் உடலுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
இல்லைங்க, இதெல்லாம் என்னோடய குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க, இனிப்பாக தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா இது வேர்க்கடலையில் செய்யப்பட்ட வேர்க்கடலை உருண்டை இருக்குது, கடலை மிட்டாய் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். அவங்களுக்கு ஞாபக சக்தி வந்து அதிகரிக்க செய்யும், நல்ல கான்சன்ட்ரேஷன் பவரும் அதிகரிக்க செய்யும். அடுத்து ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ஒரு நட்ஸ் என்னென்னா அதுதாங்க இது பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதாங்க இது சுண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க தமிழில். அடுத்து இங்கிலீஷில் roasted bengal gram சொல்லுவாங்க. இது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சுண்டக்கடலை தாங்க. முந்திரி மாதிரி ரொம்ப ஃபேன்சியாக இல்லை, ஆனால் சத்துக்கள் வந்து மலை மாதிரி இருக்கும். ஸோ முந்திரி ரேட்டுக்கு வந்து இது கிடைக்காது, இது கம்மியான ரேட்டில் தான் கிடைக்கும். ஆனால் சத்து வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, ஃபைபர்ஸ் இருக்குது, அயன் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது. உடலுக்கு என்ன பலன்களை கொடுக்குதுன்னா மலச்சிக்கலை சரியாக்குறதுக்கு உதவி பண்ணுது, ரத்த சோகையை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது, எடையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது, நீண்ட நேரம் பசி வராமல் பாதுகாக்கிறதுக்கு, பசிக்காமல் இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. இரவில் சாப்பிட்றது பாதுகாப்பான ஒரு நட்ஸு தான். செரிமானமும் சுலபமாக இருக்கும். அதாவது வயதானவர்கள் வந்து இரவில் வந்து கூட பொட்டுக்கடலை வந்து சாப்பிட்லாம். ஏன்னா அவங்க சாப்பிட்ட அந்த உணவை செரிக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். இதனுடைய விலைகள் வந்து 100 ரூபாய் தான். ஒரு கிலோ வந்து பொட்டுக்கடலை 100 ரூபாய். ரொம்ப ஹை குவாலிட்டியாகனா 140 ரூபா அப்படி தான் இருக்கும். ஸோ 100 ரூபாய் இல்லை 100 ரூபாய்க்கு கீழே தான் இருக்கும். முந்திரியை விட அதிகமான சத்துக்களும் குறைவான விலையும் கொண்டது. அதாவது முந்திரி நீங்கள் ஒரு கிலோ வாங்குகிற ரேட்டுக்கு நீங்கள் இந்த பொட்டுக்கடலையை 6 கிலோ வாங்கிடலாம். அப்போ பாருங்கள் எவ்வளவு டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னு. இந்த பொட்டுக்கடலை எப்படி சாப்பிடணும்னா இது ரெடிமேடாகவே பொட்டுக்கடலையுமே கடையில் விற்கும். ஸோ அதை நம்ம டேரெக்டாக வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிட்லாம். இல்லை இதில் பொட்டுக்கடலையில் இனிப்பு சேர்த்து பொட்டுக்கடலை உருண்டை அது கூட உருண்டையாக பிடிச்சி அப்படியே செல்லலாம். இல்லை பொட்டுக்கடலை மாவாகவும் நம்ம சாப்பிடலாம். இல்லைங்க எனக்கு பொட்டுக்கடலைலாம் சாப்பிட பிடிக்காது, நான் ஸ்பைஸியாக காரமாக தான் எனக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா கொண்டை பயிர் இருக்குல்ல, கொண்டைப்பயிர் தான், கொண்டைப்பயிர் வந்து அந்த பொட்டுக்கடலை வருது. கொண்டைப்பயிரை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை நீங்கள் சுண்டல் மாதிரி செஞ்சு காரம் பச்சை மிளகாய் வெங்காயம் இதெல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலும் உங்களுக்கு இந்த பொட்டுக்கடலை இருக்க சத்து அந்த சுண்டல்லையும் வந்துடும். ஸோ வந்து நீங்கள் காலையிலேயோ இல்லை மாலையிலையோ ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். அப்புறம் சொல்லுவாங்கள்ல கிராமங்கள்லாம் உப்பு கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடலை லைட்டாக வறுத்துட்டு உப்பு போட்டு தெளித்து வறுப்பாங்க, அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரியும் சாப்பிடலாம். அடுத்து மூணாவதாக பார்க்கக்கூடிய நட்ஸ் என்னென்னா பூசணி விதைகளும் சூரியகாந்தி விதைகள் தான். என்னங்க விதைகளை சொல்கிறீங்க அப்படின்னா இல்லைங்க, இது வந்து ஒரு சூப்பரான சீட்ஸ் தான். இதில் வந்து அதிக அளவில் சத்துக்கள் நிறைந்திருக்கு. அதாவது சிங்க் வந்து இதில் பூசணி விதைகளை சிங்க் அதிகமாக இருக்குது.
இம்யூனிட்டி பூஸ்டராக நம்மளுக்கு உதவி பண்ணும். அதாவது ஆண்களுக்கு தேவையான அந்த ப்ரோஸ்டேட் ஹெல்த்துக்கு ரொம்ப உதவக்கூடியது பூசணி விதைகள். அதனால் சிறுநீர் பிரச்சனைகளுக்கும் ரொம்ப சிறந்தது. சன்ஃப்ளவர் சீடில் வந்து விட்டமின் இ இருக்குது. இதய பாதுகாப்புக்கு ரொம்ப சிறந்தது. தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு ரொம்ப சிறந்தது இந்த சூரியகாந்தி விதைகள். அடுத்து எல்லாருக்குமே ஏன் நல்லதுன்னா, ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், டயாபெட்டிஸ் உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ரெண்டு விதைகளும் வந்து சிறந்தது. இதனுடைய விலைகள் வந்து 200, அதாவது ஒரு இதனுடைய அரை கிலோ வந்து, அதாவது 500 கிராமே இது வந்து 250 ரூபாயில இருந்து 350 ரூபாயாக இருக்குது. இது ஆல்மண்டை பாதாமை விட அதிக அளவு சத்துக்களை கொண்டது. இதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தினமும் இதை வந்து ஒரு ஸ்பூன் கரண்டி, அதாவது ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இதில் உப்பு அதிகமாக வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் தவிர்க்கணும். இதில் வந்து இதை வந்து நெய்யில் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்றது நல்லது. அது டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லதாகவும் இருக்கும். இது ரெடிமேடாக கடைகள்லேயே வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் வந்து சால்ட் அதிகமாக போட்டிருப்பாங்க. ஸோ சால்ட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கி சாப்பிடணும். அடுத்து நான்காவதாக பார்க்கக்கூடிய ஒரு நட்ஸ் என்னென்னா எள்ளு தாங்க. இது சீசியம் சீடு அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் கருப்பு எள்ளு தான் ரொம்ப சிறந்தது. இது வந்து கால்சியத்தோடைய கிங் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்குது எள்ளில். எலும்புகளுக்கு ரொம்ப சிறந்தது. ஆஸ்ட்ரோபோரோசிஸை தடுக்கக்கூடியது, மூட்டு வலியை குறைக்கக்கூடியது, முதுகு வலியை குறைக்கக்கூடியது, இடுப்பு வலியை குறைக்கக்கூடியது. முக்கியமாக பெண்களுக்கு மாதவிடாய் வலியை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். அந்த மெனோபாஸ் காலத்துலேயும் ரொம்ப சிறந்ததாக எடுத்துக்கலாம் இந்த ஒரு உணவை. இதை எடுக்கிறனால நம்மளுக்கு கூடுதலான என்ன பயன்கள் கிடைக்கும்னா, நினைவாற்றல் அதிகரிக்கும், அதாவது ஞாபகத்திறன் அதிகரிக்கும், கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகரிக்கும், முடி உதிர்தல் வந்து கண்டிப்பாக குறையும். நீங்கள் எள்ளை தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா முடி உதிர்தல் பிரச்சனை வந்து சரியாகும். அடுத்து இதனுடைய விலைகளே ஒரு கிலோவே வந்து 120 ரூபாயிலிருந்து 180 ரூபாய் தான். இதை நம்ம தாராளமாக எடுத்துக்கிறலாம். இந்த எள்ளை எப்படி சாப்பிடணும், அதனுடைய முறைகளை பார்க்கலாம். இதை வந்து நல்லா காய வச்சுட்டு வறுத்துட்டு எள்ளை பவுட்ரு பண்ணிடணும். அதாவது எள்ளு பொடியாக நீங்கள் ரெடி பண்ணிடணும். எள்ளு பொடியை வந்து நீங்கள் அதை வந்து எள்ளு லட்டு செய்யலாம். அதாவது நீங்கள் சீனி போடாமல் நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் இதை எள்ளு லட்டாக செய்யலாம். இல்லைன்னா அந்த எள்ளு பொடியை வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு டெய்லி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலும் உங்களுடைய எலும்புகள் வந்து வலுவாக்கப்படும். அடுத்து ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய நட்ஸ் என்னென்னா ஆளி விதைகள் தான். இதை இங்கிலீஷில் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து ஒமேகா 3 பவர் இருக்குது. அதாவது ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் வந்து இருக்குது. இது கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதாவது இதயம் நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. மூளையை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. முக்கியமாக பெண்களுக்கு ஹார்மோன் பேலன்ஸுக்கு இந்த ஆளி விதைகள் உதவி பண்ணுது. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பெண்களுக்கு, நிறையா பெண்களுக்கு பிசிஓடி, அந்த நீர்க்கட்டி மெனோபாஸ் அந்த டைமில் வந்து இந்த விதைகள் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி வயதானவர்களுக்கு வந்து மூட்டு வலியை குறைக்கிறதுக்கும் அவங்களுடைய இதயத்தை பாதுகாக்கிறதுக்கும் இது உதவி பண்ணுது. இதனுடைய விலைகள் வந்து ஒரு கிலோவே 150 ரூபாயில இருந்து 200 ரூபாய் தான். முக்கியமாக இதை முழுசாக விழுங்கக்கூடாது, வறுத்து பொடி செய்து தான் இதை சாப்பிட வேண்டும். ஆளி விதையை கண்டிப்பாக வறுத்து பொடி செய்து நம்ம வந்து எந்த மாதிரி நம்மளுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம அந்த உணவில் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து சின்னதாக ஒரு அட்வைஸ், அதாவது பொதுவான ஒரு எச்சரிக்கை. அதிகமாக எதையுமே சாப்பிட வேண்டாம். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க உங்களுடைய மருத்துவரிடம் கேட்டுட்டு நட்ஸுகளை சாப்பிடுங்க. தினமும் நீங்கள் வெரைட்டி வெரைட்டியாக மாற்றி மாற்றி சாப்பிடுங்க. ஒரே இதே சாப்பிடாம ஒரு நாள் ஒரு நட்ஸ்னால் இன்னொரு நாள் இன்னொரு நட்ஸ், அந்த மாதிரி சாப்பிடும்பொழுது உங்களுக்கு முழு ஊட்டச்சத்துக்களும் உங்கள் உடலுக்கு கிடைக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஸோ ஏதாவது உங்களுக்கு இஷ்யூ இருந்துச்சு, உங்கள் உடலில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் அணுகிட்டு இதெல்லாம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நண்பர்களே, பாதாம் முந்திரி நல்லது தான், ஆனால் அதை விட இந்த 5 நட்ஸுகளும் அதிக சத்துக்களும் குறைந்த விலைகளும் இருக்கும். ஸோ அனைவருமே இதை வாங்கி உண்ணலாம், விலையும் கம்மி. ஸோ உங்கள் உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் உங்கள் பணத்தையும் சேமிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.